குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் இறைவனிடம் உரிமையாக கூறும் வாழ்ந்து போவீரே. முதலில் சுந்தரர் திருவையாற்றில் தியாகராசனை கூறும் பாடல். மீள அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே, மூளாத்தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் வாளாங்கிருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. ஆரூரமர்ந்த அரசே, உன்னை அன்றி பிறரை விரும்பாமல் உமக்கே என்றும் மீளாது அடிமை செய்கின்ற ஆட்களாகி அந்நிலையிலேயே பிறராதிருக்கும் அடியார்கள் தங்கள் துன்பத்தை வெளியிட விரும்பாது கனன்று கொண்டிருக்கின்ற தீயைப் போல மனத்தினுள் வெதும்பி தங்கள் வாட்டத்தினை முகத்தாலே பிறறிய நின்று பின்னர் அத்துன்பம் மிகுதலால் தாங்க மாட்டாது அதனை உம்பால் வந்து வாய் திறந்து சொல்வார்களேயாயின் நீர் அதனை கேட்டும் கேளாதது போல் வாழாவிருந்துப்பீர். இஃதே உமது இயல்பாயின் நீர் இனிதே வாழ்ந்து போவீரே என்று ஒரு கிண்டலாக பாடுகிறார். அடுத்தபடியாக ஆழ்வார் பாடலை காண்போம். திருமங்கை ஆழ்வார் இந்தளூரில் பரிமளரங்கனைப்பான வருகிறார். ஆனால் அவர் வருவதற்கு சில நாழிகைக்கு முன்பே கதவு சாத்தப்படுகிறது. அதனால் கோபமடைந்து அவர் பரிமளரங்கனை பாடும் பாடல் இது. ஆசை வழுவாதேத்தும் எமக்கு இங்கு இழுக்காய்த்து அடியோர்க்கு தேசம் அறிய உமக்கே ஆளாய்த் திரிகின்றோம் முக்கு காசின் ஒளியில் திகழும் வண்ணம் காட்டீர் எம்பெருமான் வாசி வல்லீர் இந்தளூரிர் வாழ்ந்து போம் நீரே. போயும் போயும் இந்த பரிமளரங்கன் மீது ஆசை வைத்தேனே, அடியார்களுக்கு ஆதரவாக செயல்படும் எனக்கு நல்ல மரியாதை கொடுத்தாயப்பா மாயவரத்தானே, உம்மை என்னவென்று சொல்லி பாடுகிறது பரிமளரங்கா. சில பேர் ரொம்ப நல்லா வாழ்த்துவாங்க, எப்படி தெரியுமா? நல்லா இருங்கோ. அதுபோல பரிமளரங்கன உன்னை அடியேனும் வாழ்த்துகிறேன்.